வணக்கம் நண்பர்களே, குறள் களஞ்சியத்திலிருந்து திருக்குறளுக்கு ஏழு வார்த்தைகளில் உரை எழுத முயற்சி செய்துள்ளோம்.
இன்றைய அதிகாரம் அடக்கமுடைமை.
குறள் நூற்று இருபத்து ஒன்று. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். உரை: அடக்கம் ஒருவரை தேவருள் வைக்கும், அடங்காமை இருளில் தள்ளும்.
குறள் நூற்று இருபத்தி இரண்டு. காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் நூங்கில்லை உயிர்க்கு. உரை: அடக்கத்தை உறுதியாக காக்கவும், அதைவிட செல்வம் உயிர்க்கு வேறில்லை. குறள் நூற்று இருபத்து மூன்று. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்தாற்றின் அடங்கப்பெறின். உரை: அறிய வேண்டியவை அறிந்து அடக்கத்துடன் நடந்தால் நல்லோரால் போற்றப்படுவர்.
குறள் நூற்று இருபத்து நான்கு. நிலையுந் திரியா தடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப்பெரிது. உரை: தன்னிலை மாறாத அடக்கமுடையோரின் உயர்வு மலையைக் காட்டிலும் பெரியது.
குறள் நூற்று இருபத்தைந்து. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. உரை: பணிவு எல்லாருக்கும் நல்லதாகும், அதுவும் செல்வந்தர்க்கு மற்றொரு செல்வமாகும்.
குறள் நூற்று இருபத்தி ஆறு. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. உரை: இப்பிறவியில் ஐம்பொறிகளை ஆமைபோல் அடக்கினால் ஏழு பிறவிக்கும் அரணாகும்.
குறள் நூற்று இருபத்தி ஏழு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. உரை: யாராயிருப்பினும் நாவினை அடக்கவும், இல்லையேல் சொற்குற்றத்தில் சிக்கி துன்புறுவர். குறள் நூற்று இருபத்தெட்டு. ஒன்றானுந் தீச்சொல் பொருள்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். உரை: தீய சொல் ஒன்றினால் பிறர் துன்புற்றாலும் அவரின் அறமனைத்தும் வீணாகும். குறள் நூற்று இருபத்தொன்பது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. உரை: தீப்புண் தழும்பு மனதினுள் ஆறிடும், நாவுரைத்த கடுஞ்சொல் ஆறாது. குறள் நூற்றி முப்பது. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. உரை: சினங்காத்து கல்விகற்ற அடக்கமுடையோரை அடைய அறம் காத்திருக்கும்.
இந்த குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.